Hi friends, welcome to my channel. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கு வந்து கொஞ்சம் கிராஃப்ட் திங்ஸ் வாங்கியிருக்கேன், அதை தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஐஸ்கிரீம் ஸ்டிக்கு வாங்கியிருக்கேன். 4 பண்டல் வாங்கினேன். ஒரு பண்டலோட ரேட்டு வந்து 10 ருபீஸ். ஒரு பண்டலில் வந்து நம்மளுக்கு 40 ஸ்டிக்ஸ் இருக்கும். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு குவாலிட்டியாக. இந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக்கெல்லாம் வச்சு நம்ம நிறையா கிராஃப்ட் பண்ணலாம். அதெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அக்ரலிக் பெயிண்ட் வாங்கியிருந்தேன். பிளாக் கலரும் ஒயிட் கலரும். ஒரு பெயிண்டோட ரேட்டு வந்து 25 ருபீஸ். நீங்கள் எவ்வளோக்கு வாங்குவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து பேம்பூ ஸ்டிக் வாங்கியிருக்கேன். இது வரைக்கும் நம்ம பேம்பூ ஸ்டிக்கே வாங்கலை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். இது ரொம்ப சின்ன பேம்பூ ஸ்டிக்கு தான் இருக்குன்னு சொன்னாங்க, சரின்னு வாங்கியிருக்கேன். அதை வச்சும் நம்ம கிராஃப்ட் பண்ணலாம். அதோட ரேட்டு வந்து 40 ருபீஸ். ரொம்ப சின்னதாக தான் இருந்துச்சு, இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கியிருக்கேன். இதுலையும் நம்ம கிராஃப்ட் நிறையா பண்ணலாம். நான் இப்போ இந்த பாக்கெட்டை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி ஒன்று எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. ரொம்பவே லீனாக இருக்குது, கொஞ்சம் ஷார்ட்டாகவும் இருக்குது. அடுத்து வந்து தெர்மாக்கோல் பால் வாங்கியிருந்தேன். இது வரைக்கும் நான் வந்து கோல்டு கலர் தெர்மாக்கோல் பால் பார்த்ததே இல்லை. இந்த தடவை இருந்துச்சு, அதனால அதில் 2 பாக்கெட் வாங்கினேன். ஒரு பாக்கெட்டோட ரேட்டு வந்து 30 ருபீஸ் சொன்னாங்க, அதனால நான் 2 வாங்கியிருக்கேன். இதையும் வச்சு நம்ம நிறைய கிராஃப்ட் எல்லாம் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஃபெவிகால் வாங்கியிருக்கேன். பெருசில் ஒன்று. இதோட ரேட்டு வந்து 60 ருபீஸ்னு போட்டிருக்கு. அதே ஃபெவிகாலில் சின்னது 2 வாங்கியிருக்கேன், 10 ருபீஸ் ஃபெவிகால். ஏன்னா நம்மளுக்கு ஃபெவிகால் அதிகமாக தேவைப்படும், அதனால பெருசில் ஒன்று சின்னதில் 2 வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஃபெவிபாண்ட் வாங்கியிருந்தேன். இதோட ரேட்டு வந்து 15 ருபீஸ். ரொம்ப சின்னதாக இருக்குல்ல. நான் ஃபஸ்ட் டைம் ஃபெவிபாண்ட் வாங்கும்போது 10 ருபீல இந்த சைஸ் தான் இருந்துச்சு. இப்போ எல்லாத்துலேயுமே ரேட்டு வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருந்துச்சு. உள்ள ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து கட்டர் வாங்கியிருந்தேன். இது எதுக்குன்னா நம்ம கார்ட்போர்ட் கிராஃப்டெல்லாம் பண்ணுறதுக்கு தான். ஆல்ரெடி நம்மள்கிட்ட கட்டர் இருக்குது, அது ரொம்ப சின்னது. இது வந்து கொஞ்சம் பெருசு தான். இதோட ரேட்டு வந்து 35 ருபீஸ். இதோட பிராண்டு நேம் வந்து ப்ரீமியர்னு தான் போட்டுருந்துச்சு. நான் உங்கள்கிட்ட கேட்டு தான் வாங்கினேன். நல்லாவே ஸ்ட்ராங்கான கார்ட்போர்ட்லாம் கட் பண்ணுன்னு சொன்னாங்க. இதை வச்சு நம்ம நிறையா கார்ட்போர்ட் கிராஃப்டெல்லாம் பண்ணலாம். இந்த மாரி உங்களுக்கு ரிவ்யூ வீடியோலாம் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாரி ரிவ்யூ வீடியோ பார்க்க பிடிக்கும்னாலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.